எம்மா, இன்னும் விடிய கூட இல்லம்மா.
ஏய், காலையில தான் கோலம் போடணும்.
அம்மா, எனக்கு போட தெரியாதும்மா.
என்னது கோலம் போட தெரியாதா? வீட்ல 10 கோலம் நோட் இருக்கு, ஒரு நாள் கூட எடுத்து பார்க்கல அத. இன்னைக்கு நீ கோலம் போடுற, போடு.
அம்மா மாதிரியே இல்ல.
ஏய், என்னடி பண்ணி வச்சிருக்க?
மா, பார்த்தா தெரியல, மாடுமா, கால மாடு. மாட்டு பொங்கல் வருதுல, அதான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏண்டி, உன்னை கோலம் போட சொன்னா உங்க அப்பா மூஞ்சா வரைஞ்சு வச்சிருக்க.
மா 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 மா, இது ஓ மூஞ்சி.
அப்படிலாம் பண்ணிட்டு இப்படி பேசுறீங்க நீங்க.
நல்ல கோலமாவே எனக்கு குளிப்பாட்டினாங்க தெரியுமா? ஏன் நான் உங்க பாட்டிய பெருமைப்படுத்தினே, அந்த கதெல்லாம் சொல்லலையா?
பெருமைப்படுத்துனீங்களா? அப்படி என்ன பண்ணீங்க?
அதுவா, அன்னைக்கு.
ஏய் பாக்கியம்.
ஏ சரசு, வாடி வாடி வாடி. எப்படி இருக்க சரசு?
ஆ, நல்லா இருக்கேன்டி.
இப்போதான் வேலையெல்லாம் முடிஞ்சதுல?
ஆமாண்டி, காத்தால என் பொண்ணை எழுப்பி டான்ஸ் கிளாஸ் அனுப்பிச்சேனா, இப்போதான் பாட்டு கிளாஸ் அனுப்பி எல்லாருக்கும் சமைச்சு வச்சுட்டு வேலை முடிச்சிட்டேன்ப்பா.
இரு இரு, உன் பொண்ணு டான்ஸ் கிளாஸ் பாட்டு கிளாஸ் போறாளா?
ஆமாண்டி, நல்லா பாடுவா, நல்லா ஆடுவா.
பாடிட்டே ஆடுவாளா?
அதுதான் கொஞ்சம் இல்லை.
என் பொண்ணு ஆடுவாளே? அடியே ஜெயஸ்ரீ, என் பொண்ணு இருக்கா பாரு, டான்ஸ் கிளாஸ் பாட்டு கிளாஸ்லாம் போகாமலே ஆடுவானா பாத்துக்கோ. ஏன்
அப்படியாடி?
ஜெயஸ்ரீ, எவ்வளோ நேரமா கூப்பிடுறேன், இங்க வாடி.
என்னம்மா?
இப்ப எப்படி ஆடி பாடுவா பார்.
ஹே சரசத்த, எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேம்மா.
நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் அத்தை.
ஆ, அதெல்லாம் வேண்டாம்மா.
அதெல்லாம் வேண்டாம். நல்லா பாடுவா, நல்லா ஆடுவா. நீ ஆடு. சி, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ பாடு
பாட்டா? மா
பாடு.
பாடுறேன் பாடுறேன், நான் பாடுறேன் அத்தை. சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே, கலக்குது பாரது குயிலு,
சூப்பர் சூப்பர் சூப்பர், செம்ம. எப்படி பண்றா பாரு. ஏய், இங்க பாடு, எவ்வளவு நல்லா ஆடுறா.
சுத்தி வர சுத்தி வர மயிலு, இவ ஓகேனா அடி தூளு.
ஏ சூப்பர் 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 சூப்பர், செம்ம.
<laughs> நம்ம அப்படியே சேர வேண்டியதுதான்.
இதுக்கே இப்படினா எப்படி? இப்போ டான்ஸ் ஆடவா பாரு.
ஓ, டான்ஸா?
சரி, அங்க பாரேன், நல்ல ஆடு.
கண்ணோடு காண்பலாம் தலைவா, கண்களுக்கு சொந்தமில்லை. தக்க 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 ஜும் தக்கடு தக்க தக்க ஜும் தக்கடு தக்க தக்க ஜும் தக்க ஜும் தக்கடு தக்க தக்க ஜும் தக்கடு தக்க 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 ஜும் தக்கடு ஜும்.
வரே வா. எப்படி என் பொண்ணு?
சூப்பர் ரீ.